வணக்கம் டீச்சர்ஸ். ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்று அடுத்த நியமன தேர்விற்கு தயாராக வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க டீச்சர்ஸ், லைக்ஸ் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. அவர்களுக்கும் பயனுள்ள பதிவாக அமையட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவுங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், பாளையக்காரர்களினுடைய பங்களிப்பு, நாயக்கர்களினுடைய பங்களிப்பு, இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வகுப்பு 10 பாடம் வரலாறு. சரிங்களா? இதிலிருந்து ஒரு கேள்வியோ இரண்டு கேள்விகளோ கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, முதல் கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலித்தேவர் தான். உங்களுக்கு கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். பூலித்தேவர் தாங்க முதன் முதல்ல ஆங்கிலேயரை துணிச்சலாக எதிர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். எதிர்வினையாற்றியவர். அதாவது இவர் வந்து திருநெல்வேலி நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்த பூலித்தேவர், நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்தவர் இவர். தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் வட்டத்தில் நெற்கட்டும் செவல் ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை ஆண்ட பாளையக்காரர் தான் இவர். இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற அந்த முழக்கத்தை முதன் முதலாக வீர முழக்கமிட்டவர்னு சொல்கிறான் 1751ஆம் ஆண்டு. மறக்காதீங்க. முதன் முதலாக பூலித்தேவன் வெள்ளையனே வெளியேறு என்ற வீர முழக்கமிட்டவர் யாருன்னா பூலித்தேவன். இப்படி கூட கொஷின்ஸ் கேட்கலாம். எந்த ஆண்டு அப்படின்னா 1751வது ஆண்டு, மறந்துடாதீங்க. இதனால் இந்தியாவில் முதல் விடுதலை போர் என கருதப்படும் சிப்பாய் கலகம். சிப்பாய் கலகம் எப்பொழுது வெடித்தது அப்படின்னா 1857. சிப்பாய் கலகம் 1857. சரிங்களா? அப்போது அதற்கு முன்பாகவே 1751 வந்து இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்காக வீர முழக்கமிட்டவர் வெள்ளையனே வெளியேறு. அதனால தான் வந்து சிப்பாய் கழகத்திற்குமே முன்னோடியாக கருதப்படுபவர் பூலித்தேவன். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி, சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடு நெருங்கிய தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யாரு? யாருன்னா பூலித்தேவர் தான். இந்த சந்தா சாஹிப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முகலாய பேரரசர் அவுரங்கசீப் ஆட்சி புரிந்தார் இல்லைங்களா? அவருடைய ஆட்சி காலத்தில் கர்நாடக பகுதியை ஆண்டவர்னு சொல்லலாம். கர்நாடக பகுதியை ஆண்டவர், முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர். மதுரை நாயக்கர்களோட அரசை வந்து தன்னோடு இணைத்து கொண்டதுடன் தஞ்சாவூர் நவாப், தஞ்சாவூர் பகுதியை ஆண்டு நவாப்பாகவும் தஞ்சாவூர் நவாப்பாகவும் தன்னை அறிவித்து கொண்டவர் இவர். இவரை வந்து ஆற்காடு நவாப் அல்லது கர்நாடக நவாப் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எழுதிய காலகட்டத்தில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஆற்காடு வீரர் யாரு, ஆற்காடு வீரர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் மாற்றி என்ன பண்ணிட்டோம், சரி சந்தா சாஹிப் தானே ஆற்காடுன்னு படித்தோம், அவருக்கு தானே தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சாஹிப்புன்னு விடை எழுதிட்டோம். இதுதாங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்குறது.
அதனால் நீங்கள் தெளிவாக ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஆற்காடு நவாப் என்று அழைக்கப்படுபவர் சந்தா சாஹிப், ஆற்காடு வீரர் என்று அழைக்கப்படுபவர் ராபர்ட் கிளைவ். சரிங்களா? இந்த தவறை நம்ம இனிமேல் வந்து நிகழாமல் பார்த்துக்கணும். அடுத்து சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? சிவசுப்பிரமணியனார் யார் அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மரின் அமைச்சர் அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கு வரலாற்று சான்று இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சிவசுப்பிரமணியனார் வந்து யார் அப்படின்னு கேட்டால் வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய அமைச்சராக திகழ்ந்தவர். அவர் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா நாகலாபுரம். வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா கயத்தாறு. சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். அதாவது சுதந்திர போராட்டத்திற்கான பங்களிப்பில் மருது சகோதரர்களை வந்து நம்ம நினைவில் நிறுத்த வேண்டும். யார் அப்படின்னா பெரிய மருது அப்படின்னு அழைக்கப்பட்ட வெள்ள மருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரது தம்பியான சின்ன மருது, பெரிய மருது சின்ன மருது, இந்த ரெண்டு பேருமே வந்து சிவகங்கை ஆண்ட சிவகங்கையோட முத்துவடுகநாதரோட படை தளபதிகளாக திகழ்ந்தவர்கள். இவங்க தான் வந்து காளையார் கோவில் போரில் முத்துவடுகநாதர் இறந்த பின்னாடி வேலு நாச்சியாருக்கு அரசுரிமையை மீட்டு கொடுக்க மருது சகோதரர்கள் அரும்பாடுபட்டார்கள். அதனால் காளையார் கோவில் மீட்டெடுப்பில் வந்து மருது சகோதரர்களுடைய பங்களிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியை பேரறிக்கை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். சரிங்களா? மருது சகோதரர்கள் யாருன்னு தெரியுதா இப்போ உங்களுக்கு? அடுத்து வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? 1806 ஜூலை 10 வேலூர் புரட்சி வெடித்தது. வேலூர் கோட்டையில் புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி அப்படின்னா Sir John Cradock. Sir John Cradock. Vellore புரட்சிக்கு பின்னாடி திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னா கல்கத்தா. அடுத்து பூலித்தேவரின் நெற்கட்டும் செவல் எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னா திருநெல்வேலி பகுதியை சார்ந்தது. அடுத்து வாரங்கல்லை சார்ந்த பிரதாபருத்திரன், ஒன்பதாவது கேள்வி, வாரங்கல்லை சார்ந்த பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் அந்த டேஸ் அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போ யாருடைய ஆட்சியில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா காகதீயர்களை ஆட்சி காலத்தில் தான் வந்து பாளையக்காரர்கள் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. சுமார் 72 பாளையக்காரர்கள் இருப்பாங்க. அடுத்து 10வது கேள்வி, விஸ்வநாத நாயக்கர் மதுரை பகுதியின் நாயக்கராக டேஸில் பதவியேற்றார். எப்பொழுது பதவியேற்றார் அப்படின்னா 1529 பதவியேற்றார். பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையக்காரர்கள் இருந்திருப்பார்கள்? சுமார் 72 பாளையக்காரர்கள் பரம்பரை பரம்பரையாக ஆண்டார்கள். அடுத்து கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் சாக்சனை சந்தித்தவர். சந்தித்த ஆண்டு 1798 தான் வந்து கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர் சாக்சனை வந்து சந்தித்தார்.
அடுத்து வேலூர் கலகம் தோற்றதால் டேஸில் சிவகங்கை இணைக்கப்பட்டது. 1801 வந்து வேலூர் கலகம் தோற்றதால் இந்த ஆண்டு தான் வந்து 1801ஆம் ஆண்டு தான் வந்து சிவகங்கை இணைக்கப்பட்டது. ஊமைத்துரை யார் தப்பிக்க உதவி செய்தார் அப்படின்னா கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்தார். சகோதரராக இருந்தவர் வந்து ஊமைத்துரை, கட்டபொம்மனின் சகோதரர் ஊமைத்துரை வந்து கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்தார் கட்டபொம்மன். அடுத்து 15, ஆங்கிலேயருக்கு எதிரான தென்னிந்திய கூட்டமைப்பின் கிளர்ச்சியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா மருதுபாண்டியர்கள் தான். சரிங்களா? கிளர்ச்சியை உருவாக்கியவர்கள் மருதுபாண்டியர்கள். 16வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவகங்கைக்கும் தொடர்பு இல்லை இல்லைங்களா? பூலித்தேவர் நெற்கட்டும் செவல் பகுதியை ஆண்டவர். வேலுநாச்சியார் காளையார் கோவில் அவருக்கு தொடர்புள்ளது. கோபாலநாயக்கர் விருப்பாட்சியை ஆண்டவர், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு விருப்பாட்சியை ஆண்டவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவகங்கைக்கும் தொடர்பில்லை. கயத்தாருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் தான், பாஞ்சாலங்குறிச்சிக்கும் தான் தொடர்பு. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் தொடர்பு. அந்த மாதிரி கேள்விகளும் கேட்கலாம். அடுத்து தமிழ்நாட்டில் முதன் முதலில் கிழக்கிந்திய நிறுவனத்தை எதிர்த்தவரே பூலித்தேவர் தான். 18வது கேள்வி, தமிழகத்தில் பாளையக்காரர் முறையினை அறிமுகப்படுத்தியவர்கள் விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் தான் வந்து பாளையக்காரர் முறையினை அறிமுகப்படுத்தியார்கள் தமிழகத்தில். அடுத்து மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மன். சரிங்களா, மறந்துடாதீங்க. அடுத்து 20வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தென்னிந்திய கூட்டமைப்பில் இணையாதவர் யார் அப்படின்னா பூலித்தேவர் தான். வேலூர் கழகத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா சிப்பாய்களுக்கு குறைவான ஊதியம் வழங்கப்பட்டது. சிப்பாய்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தது. இராணுவத்தில் புதிய விதிமுறைகள் பின்பற்றப்பட்டது. அப்போ இந்த மூன்றுமே கரெக்டு தான். சரிங்களா? வேலூர் கழகத்திற்கான காரணம் இவை அனைத்தும். அடுத்து வேலூர் கழகத்தில் முதலில் பலியானவர் யார் அப்படின்னா கர்னல் பேன்கோட் முதலில் பலியானவர். வேலூர் கழகத்தை ஒடுக்கியவர் யார் அப்படின்னா கர்னல் ஜில்லஸ்பி. அடுத்து பாளையக்காரர் முறையில் தமிழகத்தில், அது ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின் தாங்க, விஸ்வநாத நாயக்கர். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகளாக யாருடைய பாதுகாப்பில் இருந்தார்கள்? உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். வேலு நாச்சியாரும், அதாவது வேலு நாச்சியார் யாருன்னு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் வேலு நாச்சியார் வந்து 1730வது ஆண்டு நான் ராமநாதபுரத்தில் சேதுபதி குடும்பத்தில் பிறந்தவர். இன்றும் இருக்குது சேதுபதி குடும்பம், இன்றுமே வந்து அந்த குடும்ப வாரிசுகள் இருக்காங்க ராமநாதபுரத்தில்.
சேதுபதி குடும்பத்தில் பிறந்தவர். 1730வது ஆண்டு வேலுநாச்சியார். இதை கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. இவர் இளமையிலேயே வளரி, சிலம்பம் இதையெல்லாம் கற்று தேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. 16வது வயதில் தாங்க, 16வது வயதில் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வந்து திருமணம் செய்தார். தனது கணவர் கொல்லப்பட்டதும் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து நின்ற முதல் பெண் ஆட்சியாளர் அப்படின்னு கூட சொல்லலாம் இவரை. அதனால தான் வந்து இவர் வந்து நம்பிக்கைக்குரிய வேலுநாச்சியாருடைய நம்பிக்கைக்குரிய தோழி குயிலின்னு சொல்லுவாங்க. உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண் வந்து படைப்பிரிவிற்கு, வேலுநாச்சியாரினுடைய படைப்பிரிவிற்கு தலைமையேற்று நடத்தியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குயிலி மிகச்சிறந்த படைத்தளபதியாக விளங்கியவர். 1780 தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு, 1780ஆம் ஆண்டு தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு குயிலி ஆங்கிலேயர் ஆயுத கிடங்களை அனைத்து தடவாளங்களையும் அழித்தார். குதித்து அனைத்து தடவாளங்களையும் தீக்கிரையாக்கினார் அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தி இருக்குது. மறந்துடாதீங்க. வேலுநாச்சியாரினுடைய குயிலி வந்து மிகச்சிறந்த படைத்தளபதியாக இருந்தவர். அதே மாதிரி படைப்பிரிவிற்கு தலைமையேற்று வழி நடத்தியவர் உடையாள் என்ற பெண். இந்த 25 கேள்விகளுமே உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இதிலிருந்து ஒரு வினா கண்டிப்பாக கேட்கலாம். டீச்சர்ஸ் நல்லா படிங்க, நியமன தேர்விற்கு தயாராகுங்க. இதில் பாஸ் பண்ணிவிட்டு, டெட் தேர்வில் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த நியமன தேர்வில் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. படிங்க டீச்சர்ஸ். வெற்றி ஒன்றே நமது குறிக்கோள். வாழ்த்துக்கள்ங்க.